எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. இந்த புதிய நாளிலும் புதிய கிருபைகள் உங்களை தாங்கி உங்களை பாதுகாப்பதாக, உங்களை நடத்துவாராக. எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, பிள்ளைகளே, எனக்கு நீங்கள் செவி கொடுங்கள், அப்பொழுது நீங்கள் விக்கினமின்றி அங்கே நீங்கள் சுகித்திருப்பீர்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. நீங்கள் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய வழிகளில் நடந்தால் நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள் என்று நீதிமொழி எட்டு முப்பத்தி ரெண்டு சொல்லுகிறதை பார்க்கிறார். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, எனக்கு நீங்கள் செவி கொடுங்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை நம்மை நோக்கி வருகிறது. நாம் தேவனுக்கு செவி கொடுக்கிறது ஒரு பகுதி. இரண்டாவது, தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பது இன்னொரு பகுதி. இன்னொன்று, தேவனுடைய ஊழியர்களுக்கு, தேவனுடைய மனிதர்களுக்கு செவி கொடுப்பது மூன்றாவது ஒரு பகுதி. நாம் தேவனுக்கு செவி கொடுப்பது, தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பது, தேவனுடைய ஊழியர்களுக்கு செவி கொடுப்பது. அன்றைக்கு இஸ்ரவேல் மக்களிடத்திலே தேவன் தம்முடைய தீர்க்கதரிசிகளை காலத்து காலம் அனுப்பி கொண்டே இருந்தார். ஆனால் ஜனங்களோ தேவனுடைய தீர்க்கதரிசிகளுக்கு செவி கொடாமல் போனார்கள். தேவனுடைய ஆலோசனைகளை உதறி தள்ளினார்கள். தேவனுடைய வார்த்தையை கேட்க மனதில்லாமல் போனார்கள். ஏன்? அவர்கள் தங்களுடைய சொந்த இஷ்டத்தின்படி வாழ நினைத்தது. இல்லாவிட்டால் அவர்கள் தவறு செய்கிறார்கள் என்பதை சொன்ன போது அவர்களால் அதை உணரவோ இல்லாவிட்டால் அறிவடையவோ அதிலிருந்து மனம் திரும்பவோ அவர்களுக்கு மனம் இல்லாமல் போனது. ஆகவேதான் அவர்கள் தேவனுக்கு செவி கொடாமல் போனார்கள் என்று நாங்கள் வாசிக்கிறோம். ஆனாலும் இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தையிலிருந்து ஒரு வார்த்தையை நான் உங்களோடு காண்பிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள், அதை விட்டுவிடாதே, அதை காத்துக்கொள், அதுவே உனக்கு ஜீவன். புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள், அதை விட்டு விடாதே, அதுதான் உனக்கு ஜீவன். உன்னுடைய வாழ்வு, உன்னுடைய நன்மை புத்திமதிகளை ஏற்றுக்கொள்வது. ஞானத்துக்கு செவி கொடுக்கிறவன், புத்திமதிகளுக்கு செவி கொடுக்கிறவன் ஞானவாளனாவான், அவன் பாக்கியவான். ஆனால் மூடனோ ஞானத்தை அசட்டை பண்ணுகிறான். எனக்கு அருமையானவர்களே, இந்த நீதிமொழிகளின் புஸ்தகம் முப்பத்தி ஒரு அதிகாரம் உண்டு. நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு அதிகாரத்தை படித்து பாருங்கள். இதனாலே பேதைகள் ஞானமாகி மாறுகிறார்கள். அது அங்கே அநேகருக்கு ஞானத்தை கொடுக்கிற ஒரு புஸ்தகம். நான் நடக்க வேண்டிய வழி என்ன, நான் போக வேண்டிய வழி என்ன, நான் செய்ய வேண்டிய காரியம் என்ன, என் பிள்ளைகளை எப்படி வளர்ப்பது, என் குடும்பத்தை எப்படி நடத்துவது, எப்படி ஒரு நல்ல கணவனாய் வாழ்வது, எப்படி நல்ல மனைவியாய் வாழ்வது, எப்படி நல்ல பெற்றோராய் இருப்பது, எப்படி ஒரு நல்ல ஊழியனாய் இருப்பது, தேசத்தில் எப்படி ஒரு நீதியான ராஜ்யத்தை வாழ்வது என்கிற எல்லா ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் தேவன் இந்த புஸ்தகத்திலே நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் தேவனுக்கு செவி கொடுங்கள், தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள், தேவனுடைய ஊழியர்களுக்கு செவி கொடுத்தால் நீங்கள் இந்த தேசத்திலே அங்கே ஜீவிப்பீர்கள், சுகித்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கும் சில வேளையில நீங்கள் ஞானத்தை அசட்டை பண்ணுகிறீர்களா? யாருடைய ஆலோசனைகளை நீங்கள் தள்ளுகிறீர்களா? உங்களுக்கு சில வேளைகளை மற்றவர்கள் புத்திமதி சொல்லும் போது வெறுப்பாக கோபமாக இருக்கிறதா? நீங்கள் உங்களை கடிந்து கொள்ளுகிறவர்களை, உங்களை எச்சரிக்கிறவர்களை வெறுக்கிறீர்களா? அது உங்கள் பேதமை. ஆனால் ஞானவான்களோ அங்கே புத்திமதிகளுக்கு செவி கொடுக்கிறார்கள். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்கள், ஆண்டவருடைய ஊழியருடைய வாழ்க்கை வார்த்தைகளுக்கு செவி கொடுங்கள். நீங்கள் விக்கினமின்றி தேசத்திலே ஜீவிக்க தேவன் கிருபை அளிப்பார். கண்களை மூடுவோமா? ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அருமை தகப்பனே, இன்றைக்கும் ஆண்டவரே புத்திமதிகளை கேட்டு அதன்படி நடந்து ஜீவனோடு உம்முடைய பிள்ளைகள் ஜீவிக்க தேவன் உதவி செய்வீராய். இந்த வார்த்தையை கேட்கிறவர்கள் உமக்கு உம்முடைய வார்த்தைக்கும் செவி கொடுப்பதோடு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியர்களுக்கு செவி கொடுத்து ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே வார்த்தையில நடக்க உதவி செய்வீராய். உம்முடைய அன்பு கரத்துக்குள் உம்முடைய பிள்ளைகள் ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதித்தள்ளுங்க. எல்லா துதி கன மகிமை உங்களுக்கே செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஞானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், ஆலோசனைக்கு செவி கொடுங்கள். ஜீவன் ஜீவியத்தை தேவன் உங்களுக்கு கொடுப்பார். ஆமென். God bless you.